ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வீடியோஸ்லாம் போட விட மாட்டேங்கிறாங்க. நான் என்ன வாய்ஸ் போட்டாலுமே வந்து அந்த வாய்ஸை கொண்டுட்டு போய் அப்படியே எடிட் பண்ணி கட் பண்ணி கொண்டு போய் சுகந்தி வந்து ஒரு தப்பாலாம் எடிட் பண்ணுறா. இப்போ அவள் மதுரை செல்வா மதுரை செல்வான்னு சொல்லி வீடியோ போடுறல, மதுரை செல்வாவுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. நாங்கள் டிக்டாக்ல அமுதா, நான், சந்திரன், மோசஸ்ஸு, நிறையா கவிதா அது மாதிரி இருக்கும்போது அவளுக்கு வீடியோ போடுறது எல்லாமே யாருன்னு கேட்டிங்கன்னா பெங்களூர் செல்வாவும் மோசஸ் தான். மோசஸ்ஸு எங்களுக்கெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே டிக்டாக்லேயே பயங்கர சண்டை. ஸோ இது எல்லாமே பண்ணுறது எல்லாமே பெங்களூர் செல்வா, மோசஸ்ஸு, நதியா பானு தான். ஆனால் இவ என்ன பண்ணனா அவளோட கள்ளப்புருஷன் மதுரை செல்வாவை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு தான் அங்கங்கே நாங்கள் பேசின வாய்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கொண்டாந்து ஒட்ட வச்சு நானும் செல்வாவும் தப்பாக பேசினது மாதிரியும், அப்புறம் நாங்கள் அந்த குரூப்பில் 4 பேர் கான்ஃபரன்ஸ் காலில் இருந்து பேசிக்கிறத வந்து எங்களை வந்து தப்பாக எடிட் பண்ணி போடுறதும், இந்த மாதிரி வேலையை தான் சுகந்தி செஞ்சிட்ருக்கா. சுகந்தி வந்து என் வாய்ஸை வந்து நான் அவன்கிட்ட பேசினேன், இவன்கிட்ட எவன்கிட்ட பேசினேன் எந்த வாய்ஸும் ரிலீஸ் ஆகாது. அவள் ஒரே ஒரு ஆடியோவாக திரும்ப திரும்ப என் மொபைல்லேருந்தே எல்லாத்தையும் வாங்கி கொண்டுட்டு போயிட்டா. நான் யார் யார்கிட்ட பேசினேங்கிறத ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு இது இருக்குது, அதை கொண்டுட்டு போய் தான் அவன் போல. சுகந்தி, நீ வந்து என்னை தேவடியான்னு சொன்னதுனால நான் வந்து தேவடியா ஆயிட மாட்டேன். நான் எப்படின்னு எனக்கு தெரியும், எங்கள் அம்மாவுக்கு தெரியும், சரியா? நான் எப்படிங்கிறத வீடியோவாக வந்து எங்கள் அம்மா கூட நான் போட்டு உத்தமி அப்படின்னு சொல்ல வச்சுருவேன், சரியா? எங்கள் அம்மா என்னை சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் அம்மா உன்னை சப்போர்ட் பண்ணி சொல்லுவாங்களா சொல்லு? என்னை உன்னை மாதிரி நான் கட்டி பிடிச்சிக்கிட்டு கண்டவன் கூட ஏதாவது என் வாய்ஸ் எதுவும் வெளில வந்திருக்குதா? தேன் ஊற்றி நக்கணும், அது நக்கணும், இது நக்கணும்னு மதன் கூட வீடியோ எடுத்தது மாதிரி நான் யார் கூடயாச்சும் நின்று ஒரு ஃபோட்டோ கூட ரிலீஸ் ஆயிருக்கா? அதையே நீ சொல்லு, சரியா? இவ்வளவும் போட சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா பெங்களூர் செல்வா, மோசஸ்ஸு, நதியா பானு, சரியா?